இப்ப பிரபாகரோட அண்ணன் மகன் வந்து தெரிவித்த கருத்து வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பிரபாகரோட இருந்த புகைப்படம் வந்து இது
அது ஒரு அவனை போய் அது ஒரு அது ஒரு அது ஒரு அவனை போய்
அண்ணன் மகன் கூட வந்து சொல்றாரு, அவர் வந்து இப்படிதான் பேசணும் அப்படிங்கிறன்னு சொல்றாங்க.
அண்ணன் மகன், நான் பெரிய பிரபாகரனுக்கு மூத்த மகன், நீ என்னட்ட பேசக்கூடாது. பிரபாகரன் அண்ணன் மகனுக்கு இந்த பிரபாகரன் எடுத்த படத்துக்கு சம்பந்தம் இருக்கா? இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான். இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட 10 மடங்கு 20 மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே. அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு பதிலாக எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார், ஹரிஹர ராஜ சர்மா, ஐயா எச் ராஜா. அவர் பேர் அறிஞர், அவருக்கு தமிழ் தெரியும், தமிழ் இலக்கியம் தெரியும், பாண்டேக்கும் தெரியும். அவங்கள வச்சு ஒருத்தர் வேலை செஞ்சு பாரு. யாருக்கு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இருக்கு? எனக்கு அதுக்கான தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. அது தேவைனா தானே செய்யணும். அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன போயிட்டு இருக்கிறீங்க? சந்திக்கவே இல்லைங்கிறேன், திருப்பி திருப்பி போயிட்டு இருக்கிறீங்க. அந்த போட்டோவில் இருக்கிறது நானே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன போயிட்டு இருக்கிறீங்க? சந்திக்கவே இல்லைங்கிறேன், திருப்பி திருப்பி போயிட்டு இருக்கிறீங்க. முடிஞ்சில பிரச்சனை. வேற ஏதாவது இருக்கா கேள்வி?
அவங்க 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 வேலையை செய்வதற்காக வந்து கேள்வி கேட்கறாங்க. அப்போ ஒரு பத்திரிகையாளரை எப்படி அணுக வேண்டிய பொறுப்பு இருக்கு ஒரு கட்சியின் தலைவருக்கு? கருத்து சொல்ல விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லலாம், மௌனமா கடந்து போகலாம்.
எனக்கு கேள்வி எழுங்க, பதில் சொல்றேன். எனக்கு பாடம் எடுக்காதீங்க, தயவு செஞ்சு பாடம் எடுக்காதீங்க. கேள்வி எழுங்க, பதில் சொல்றேன். எந்த பதில் இருக்கு, நீ பதில வாங்குங்க. பதில வாங்குறது விட்டு பாடம் எடுத்தீங்கன்னா அது பயன் இல்லை.
இல்ல இல்ல, நீங்க பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க பிரசுரிக்க முடியாத, ஒளிபரப்ப முடியாத வார்த்தைய, நல்ல வார்த்தை நீங்க பீப் சவுண்ட் போட்டுட்டீங்கன்னு எங்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க.
பேச மாட்டேங்க, அதே எடுத்துங்க. பத்து பேர் பேச சொல்றீங்கல்ல, அதே எடுத்துங்க. திரும்ப திரும்ப பாடம் எடுத்தீங்க. ஒரு கருத்து சொல்லிட்டீங்க, நான் கருத்து சொல்லிட்டேன், அது புரிஞ்சு போச்சு.
சரி சரி, சொல்லுங்க. சரி, நீங்க பேசுங்க. நீங்க தான் பேசுறீங்க. 6 நிமிடம், 7 நிமிடம், 8 நிமிடம் நீங்க தான் நிகழ்ச்சியில பேசுறீங்க. உங்களுக்கு குறுக்கிட்டு கேள்வி கேட்டாலே உங்களுக்கு பதற்றம் ஆயிடுது. நீங்க முழுவதுமாக உங்களை அனுமதிக்கணும்னு நினைக்கிறீங்க. சரி, பேசுங்க பேசுங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
பெரியாரா பிரபாகரனா நாங்க கூட நிறுத்தல. கடந்த காலத்துல இந்த திராவிட இயக்கங்கள் வந்து அது கொளத்தூர் மணியோ, கு ராமகிருஷ்ணனோ அவங்களோட பங்களிப்பையோ அவங்களோட போராட்டத்தையோ அவங்களோட சிறைப்பட்ட வாழ்க்கையோ நாங்க மறுக்கல, அந்த இயக்கத்தை நாங்க மறுக்கல. ஆனா 2009க்கு பிறகு அவங்க வேற நிலைப்பாடு எடுத்தாங்க. திமுக
இல்ல சார், இப்ப அதை பேச வேண்டிய இல்ல சார். ஏன் கட்சியை விட்டு இவ்வளவு பேர் போறாங்க சார்? அதான் சார் கேள்வி. இப்ப ஏன் 2000 பேர் ஒரே நாள்ல மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க போறாங்கிறதான கேள்வி. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம நீங்க எப்பப்போ நடந்ததெல்லாம் பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க எல்லா கட்சிக்கும்.
வரலாறு இல்லைங்க, எப்போ வரலாறு, நேற்று வரலாறு.
இப்ப ஏன் போனாங்கன்னு சொல்லுங்க. ஏன் 2000 பேர் ஒரே நாள்ல திமுக போனாங்கன்னு சொல்லுங்க. அதான கேள்வி. தலைப்பு அதுதானே.
நாம் தமிழர்ல இருந்து வராங்க, ஏன் வந்து அந்த கட்சியில இருந்து இங்க வரதுடைய காரணம் என்ன?
அதாவது சைமன் செபஸ்டியன் இருக்கான்ல, சைமன் செபஸ்டியன் என்ற சீமான் இருக்கான்ல, ஒரு அரசியல் விபச்சாரின்றதுனாலதான் இவங்க அப்படி வந்துடுறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
இது வேற ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது. தந்தை பெரியாரா சொன்னா
கௌரவமான வார்த்தைகளை பயன்படுத்து.
இல்ல, கௌரவமான முதல்ல அவன் பேசுறானா ஃபர்ஸ்ட், அவன் கட்சியில பேசுறானுங்களா?
உன் மான மரியாதை எல்லாம் போயிடு ஜாக்கிரதை.
மானமா எனக்கா?
அண்ணா, இப்போ மொத்தமா வந்து 3000 பேர் கூட்டு வந்துட்டீங்க. இப்போ அந்த கட்சியில யாருண்ணா இருக்கிறது?
சீமான் இருக்காரு, அவர் சொல்ற பொய் இருக்கு. அவர் பேசுற ஆபாச அண்டப்புழு கைதட்டுகிற அவருடைய கதைகளை கேட்கிற இப்ப கதை கேட்ப இருப்பாங்க. கொஞ்ச நாள் அவங்களும் வெளியே வந்துருவாங்க.
வெளியே வந்துருவாங்க.
திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறதா என் கொள்கை.
உன்ன மாதிரி பல கொம்பம் பார்த்துட்டானே திராவிடத்தை. எத்தனை பேர் பார்த்தான், அழிச்சிட்டானா? பெரியாருடைய ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது, ஒரு மயிரை கூட புடுங்க முடியாது. நான் இப்ப சீமானுக்கு சவால் ஒன்று சொல்றேன், பெரியார் பேசினார்னு சொல்றேன், ஆதாரத்தோட வா, நான் ஆதாரத்தோட வரேன். எந்த மேடையில் நிக்கலாம் நிக்கலாம் சொல்ல முடியுமா? ஆதாரம் இருக்கா? இவ்வளவு எதிர்ப்பு வந்ததற்கு பிறகு இன்னைக்கு பாண்டிச்சேரியில அம்பேத்கரை உயர்த்தி பேசுறான். அம்பேத்கர் சீர்திருத்தவாதியா, பெரியார் சீர்திருத்தவாதி இல்லையா? இங்க பாருங்க, அம்பேத்கரும் பெரியாரும் முரண்பட்டவர்கள் அல்ல. ஒரு டாக்டரின் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், நான் தர்றேன். அம்பேத்கரின் கொள்கைகளும் பெரியாரின் கொள்கைகளும் எந்த இடத்திலையும் மாறுபட்டது அல்ல அப்படின்னு ஒரு டாக்டரேட் படிச்சு எழுதுறான். நீ படிக்காத முண்டம் தற்குறி, நீ படிக்கல. உன் வாட்ஸ்அப் குழுவில் இருக்கிறதெல்லாம் சங்கி குரூப். அவன் எவனோ எழுதுனதை படிச்சுட்டு நீ மேடையில பேசலாமா? நாகரிகம் தெரிய வேண்டாம், மூளை வேணும்ல ஒரு மனிதனுக்கு. உனக்கு இல்லையே, நீ எப்படி ஒரு தலைவனா இருக்க முடியும்? அதான் என்னோட கேள்வி. எந்த கொதிப்பு காரணம் தான். என் தாய் வந்துங்க, நான் அதாவது எனக்கு வயிறு நிறையதுக்காக பால் ஊட்டிருப்பா. அதனால என் தாய் மானத்தையும் அறிவையும் ஊட்டின ஒரு பெரியார் இல்ல. என் தாய்க்கு மேல நான் பெரியாரை மதிக்கணும்ல. அந்த தாயை நீ தொட்டதுனாலதான் இந்த கொதிப்பு வருது. இல்லைன்னா நான் ஏன் உன்னை அவன் அவன் பேசுறேன்?
சமூக நீதி போராளி, சனாதனத்தின் எதிராளி தந்தை பெரியார். அவரை வந்து அப்படி எளிதாலாம் தமிழ்நாட்டில் வந்து கலட்டி சொல்கிறதோ அவதூறாக பேசிட்டுலாம் போகிறதெல்லாம்ன்றது ஏற்புடையது கிடையாது. அது தந்தை பெரியாரை பேசுறதுன்றது சாதாரணமாக ஏற்றுக்கொள்ள எங்களால் முடியலை. 8 ஆண்டு காலமாக அங்கே நாம் தமிழரில் பயணிச்சிருக்கேன். இந்த கட்சியிலேருந்து நாங்கள் விடைபெறதுக்கான ஒரு வாய்ப்பை தந்தை பெரியார் அமைச்சு கொடுத்துட்டார். கொஞ்சம் கட்சியில் இருக்கிற கிட்டத்தட்ட 20 மாவட்டத்துக்கு மேலே இருக்கிறவங்க 3000க்கு மேற்பட்டவர் இப்போ இன்னைக்கு கட்சியில் வந்து தாய் கழகத்துக்கு திரும்புகிறாங்க.
நாம் தமிழர் கட்சியிலேருந்து திமுக வந்து நாங்கள் உறுப்பினராக தான் இருந்தோம். பட் அந்த கட்சிக்காக நிறையவே உழைச்சிருக்கோம். அவங்க பேசுகிறாங்களே தவிர அந்த கொள்கைகளை எதையுமே நிறைவேற்றலை.
மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்ன பெரியாரையே இவங்க அவதூறு பேசுறாங்கன்னா இவங்க எந்த ரூபத்துல வைப்பீங்க? உண்மையா மக்களை நேசிச்சு என் மக்கள், என் மொழி, என் தமிழினம் அப்படின்னு நினைக்கிறவனுடைய உண்மைத்தன்மையை மக்கள் ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. உன்னை திட்டி உன்னை நேசிக்கிறவன் உண்டு. உதாரணத்துக்கு மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்ன பெரியாரையே இவங்க அவதூறு பேசுறாங்கன்னா இவங்க எது எந்த ரூபத்துல எதுவுமே வைப்பீங்க? இவர் வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் சீமான். ஆனா அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்றாரு, அவர் பேசுறது எதுவுமே எங்க கட்சியினுடைய கருத்து இல்லைன்றாரு. எங்கன்னா நடக்குமா? எவ்வளோ விமர்சனம், எவ்வளோ பொய், எவ்வளோ அவதூறு. இவங்க தான் அவமானப்பட வேண்டியது, அசிங்கப்பட வேண்டியது, சுய விமர்சனம் பண்ணிக்க வேண்டியது, வெளியில வர வேண்டியது. அதுக்கப்புறம் எங்க அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணன், ஐயோ என்னால் இதெல்லாம் நினைச்சு பார்த்தா ரொம்ப எங்கேயோ போய் நிற்கும் தொடர். அதை விடுங்க, அது அதுதான். அது
நீங்களும் நானும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ணுவோம், அவளை கொண்டு வருவோம், உறுதியாக கொண்டு வந்துடலாம். இன்னும் அறியாமையில இருக்காங்க, உறுதியாக கொண்டு வந்துடலாம், பிரச்சனை இருக்காது. நான் கொள்கை தெளிவு வரும்போது அவங்களே வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து அதை இப்போ இறுக பிடித்து கொண்டு இல்லை, ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்மளுக்கு வேலை செய்கிற வாய்ப்பு இருந்தால் உறுதியாக வருவாங்க. அந்த வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சரோடு மாண்பு துணை அமைச்சர் உதவியோடு ஏற்படுத்தி உறுதியாக கொண்டு வரலாம். அது அயோக்கியத்தனத்தில் உச்சம். அது அதாவது குதிரை மாப்பிள்ளை சுமந்து ஊர்வலத்தில் போகிறது, எல்லாரும் மாப்பிள்ளையை கைதட்டுவாங்க. குதிரை நினச்சிக்குமா தான் நான் ஏதோ மொழியில் பேசுகிற அப்படின்னு சொல்லி உனக்கு கைதட்டினாங்க. ஆனால் தனக்கு நேர்ந்த கைதட்டுன்னு சீமான் நினச்சிட்டார். அதனால தான் இன்றைக்கி பல பேர் வந்து அது குதிரை நிலைமை சீமானுக்கு வந்துச்சு. பல பேர் வந்திருக்காங்க, இன்னும் பல பேர் வந்துருவாங்க உறுதியாக. அந்த குற்ற உணர்வு சீமானுக்கு ஏற்படணும். பல பேர் வாழ்க்கையை கெடுத்துட்டோமேங்கிற உணர்வு. அந்த குற்ற உணர்வு ஒருபோதும் ஏற்படாத. இயல்பான மனிதர் இல்லை, அவர் புனிதர் ஆகிட்டார். மனப்பிறழ்வு வந்துருச்சு அவர். அந்த மனப்பிறழ்வு காரணமாக தான் செய்வது சரின்னு நம்புறாரு. ஓகே, சேட்டு நம்ம எதிர்முட்டை எதிர் அரசியலை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தடிகொண்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்ங்கிற ஒரு தலைவர் இருக்கிறார். அந்த அரண் பாதுகாப்புன்னு அடிப்போம். எதை விட சிலச்சிட்டாங்க, பீகாரை விட, யூபியை விட, ஒரிசாவை விட, வெஸ்ட் பெங்காலை விட, டெல்லியை விடவா? எல்லாரோடையும் இந்தி தெரியாது போடான்னு சொன்ன தமிழ்நாடு வளர்ந்துதான் இருக்குது. யாரோடையும் பின்னங்களை. இன்றைக்கி திராவிடம் போட்ட விதை தான், திராவிடம் போட்ட உரம் தான் வளர்ந்து நிற்கிறோம். அது யாரும் இன்றைக்கி வந்து நம்மளை மீறலாம் வென்ற முடியாது. ஆர்எஸ்எஸும் குருமூர்த்தியும் அது என்ன சந்தேகம் இருக்குது, அவங்க தான் இயக்குறாங்க. பெரியாரை அவர்கள் வந்து பல்வேறு ஆள்களை வைத்து பெரியாரை எதுக்கு பார்த்தாங்க, பல்வேறு ஆள்களை வைத்து பெரியாரை மீது கல்லறியை பார்த்தாங்க. எல்லா கல்லும் அந்த திராவிட பெருஞ்சுவர் மீது பட்டு திரும்பி வந்து உடஞ்சிது. அப்போ அந்த கொள்கையை பேசின ஒருத்தனை வச்சு அடிக்கலாமேங்கிறதுக்காக பேரம் பேசி பல பல டீல்களை போட்டு, அண்டர் கிரவுண்ட் டீல்களை போட்டு, நான் அவனுக்கு கட்சியை வாங்கி தர்றேன், அவனுக்கு எதாவது பண்ணி தர்றேன், நீ பெரியார் எதுன்னு இன்னைக்கு எழுதி கொடுத்தாங்க. அந்த ஸ்கிரிப்டுக்கு சர்க்கஸ் கூடாரத்தை நீங்கள் மாற்றிருக்காங்க. அவதூறை பண்ணி முயற்சியில் நினைக்கிறாங்க. தமிழீழம்ங்கிற கருத்தியல் இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் நிலைவுறுவதற்கும் தமிழீழ தலைவர் மேதகு பிரபாகர் அவர்கள் கொண்டாடப்படுவதற்கும் திராவிட தீரர்கள் தான் முக்கியமான காரணமாக இருந்தார்கள். திராவிட தொண்டர்கள் தான் அதை கருத்தியல் அமைத்தார்கள். திராவிட இயக்கம் தான் அதற்கான வேரை போட்டது. திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட திராவிட இயக்கங்களும் அதற்கான ஆணிவேராக இருந்தது. அதையெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு தான் சாதிச்சலாம் நினைக்கிறாரு. அது ஒருபோதும் ஈடேறாது. இந்த இன்னைக்கு எல்லாம் அம்பலப்பட்ட நிற்கி இந்த அம்பலங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த ஊடகங்கள் தொடர்ந்து விவாதங்களை பார்க்கும். தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், தமிழ்நாட்டு மக்கள் பெரியாருடைய அந்த பேரன்பை பெற்றவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஏதேனும் ஒரு இடத்திலாவது பெரியாரின் உதவியால் வளர்ந்தவர்கள், பெரியாருடைய அந்த அந்த கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர்கள், அவர்களே பார்த்துக்கொள்வார்கள். அதுதான் எங்கள் துணை முதலமைச்சர் சொன்னார், நான் நீங்கள் பார்த்துக்கிங்கிறதுலாம் ஆட்சியை பார்ப்போண்டாங்க. அதனால் கூடிய விரைவில் அம்பலப்பட்டு இப்போ அம்பலப்பட்டுட்டார். கொஞ்ச நாள் கூட வெளிச்சம் இருக்கும், உடம்புல ரத்தம் இருக்க தொடங்கி, உடம்புல கொஞ்சம் சக்தி இருக்க தொடங்கி, உடம்புல அந்த மூளை சரியாக இருக்க தொடங்கி பேசிக்கிட்டு இருப்பார். ஓகே, சூரியன் குலைச்சால் யாருக்குன்னு நாய் பேரை கூட தலைவர் சொல்லாமல் விட்டார்னா அவ்வளோதான் அவங்க. இல்லை இல்லை, ஈழத்தமிழர்கள் முழுக்க சீமானை ஆதரிக்கிறார்கள் என்பது பொய். அது சில பேர் அபிமானங்கள் ஏதோ பண்ணுறாங்க, அபிமானம் பண்ணியிருப்பாங்க. ஒட்டுமொத்த ஈழத்தமிழர்கள் ஆதரிக்கல. பாவம் அந்த மக்கள் சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்காங்க. அன்னைக்கு அந்த சோத்துக்கே வழி இல்லாத மக்கள்கிட்ட சுரண்டி வாழ்ந்து தன் வயிற்றை வளர்க்குறது தான் சீமான் வேலையாக இருக்குது. அதனால் அது ஈழத்தமிழர்கள் ஆதரிக்கிற எங்கள் கருத்தியல் பிழையான கருத்தியல், அதை நீங்கள் நம்ம மாற்றிக்கலாம். தலைவர் இருக்க தலைவர் பார்த்துக்கொள்வார், கட்சி இருக்க கட்சி பார்த்துக்கிறோம், அறிவாலயம் இருக்க அறிவாலயம் பார்த்துக்கிறோம். நம்பி வாங்க, உறுதியாக என்ன வருவாங்க வந்துடுவாங்க. சரிங்களா?